அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வானத்தையும் பூமியையும் உங்களையும் என்னையும் உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் நம் மீது மிகுந்த அன்புடையவராக இருக்கிறார். கடவுள் நம் மீது மிகுந்த அக்கறையுடையவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய பெயர்களை அவர் அறிந்திருக்கிறார். நம்மை முற்றிலும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் நம் மீது நோக்கமாகவே இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அந்த மெய்யான ஜோதிமயமான கடவுள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அவர் நம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாக வானத்தையும் பூமியும் படைத்த கடவுள் இந்த பூமியிலே மனித வாழ்க்கையை வாழ்ந்து முடிவிலே நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ரட்சிக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்தார்.
ஜூலியன் அந்த பையன்.
நம்முடைய வாழ்க்கை மரணத்தோடு முடிந்து விடுவதில்லை. மரணத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கை முடிவதில்லை. நமக்கு நித்திய பேரின்பத்தை கொடுக்கும்படியாக மரணத்திற்கு பிறகு முடிவில்லா வாழ்வு ஒன்று உண்டு. அந்த வாழ்க்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னால், நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இயேசுவே ஒன்றான மெய் வழியாயிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அன்றி ஒருவரும் பரலோகத்திற்கு வர முடியாது என்று சொன்னார். அது அவர் சொன்னது மாத்திரமல்ல, அவர் இந்த பூமியிலே கடவுள் மனித உருவிலே வந்து இந்த பூமியிலே வந்து வாழ்ந்தார். அவர் நம்மை போல அல்ல, மாறாக அவர் பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்தார். பாவமே அறியாதவர் நமக்காக அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே மரிக்கும்படியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார். நாம் நம்முடைய தவறுகளுக்காக, குற்றங்களுக்காக, பாவங்களுக்காக தண்டிக்கப்பட வேண்டும். அந்த தண்டனை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நம்மை உண்டாக்கிய கடவுள் மனித உருவில் வந்து அவர் பரிகரித்தார். பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டார், தண்டனைகளை ஏற்றுக்கொண்டார். நமக்காக அவருடைய மாசற்ற ரத்தத்தை சிந்தி அவர் மரித்தார். நமக்காக அவர் தமது உயிரையே தந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அவர் உங்கள் மீது மிகுந்த அன்பு அன்பு வைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக்க விரும்புகிறார். உங்களுடைய துன்பங்களை இன்பமாய் மாற்ற விரும்புகிறார்.
கடவுள் வானத்தையும் பூமியும் படைத்தவர், சர்வ வல்லவர். அவர் இந்த பூமியிலே மனித வாழ்க்கையை வாழும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் சென்று கொண்டிருந்தார் என்று பரிசுத்த பைபிள் கூறுகிறது. ஆம், என் அன்புக்குரியவர்களே, கடவுள் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து வாழ்ந்த பொழுது அவர் குருடரை பார்க்க செய்தார், செவிடர்களை கேட்க செய்தார், முடவர்களை நடக்க செய்தார், செத்தவர்களையும் செத்த பிணங்களை உயிரோடு எழுப்பினார். அவரே உண்மையான கடவுள் என்று அவருடைய வாழ்க்கையின் வழியாய் அவர் நிரூபித்தார். முடிவிலே அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தும்படியாக தன்னையே அவர் பலியாக ஒப்புக் கொடுத்தார். சிலுவை மரணத்திற்கு தன்னை கையளித்தார். ஏன் என்று சொன்னார்? ஏன் என்று சொன்னால் நாம் பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். நம்முடைய தவறுகளுக்காக ஒருவரும் சொல்ல முடியாது என்னிடத்திலே பாவம் இல்லை என்று சொல்லி, நான் ஒரு தவறும் செய்யவில்லை என்று சொல்லி ஒருவரும் சொல்ல முடியாது. நாம் அனைவருமே சில வேலைகளிலே தவறுகளை செய்து விடுகிறோம். அநேக ஜனங்கள் நாம் பார்க்கிறோம், பயங்கர கொடூரமான பாவங்களை செய்வதை பார்க்கிறோம், தவறுகளை செய்வதை பார்க்கிறோம். அந்த தவறுக்கெல்லாம் ஒரு கடவுள் ஒரு நாளில் நம்மை நியாயம் தீர்ப்பார். நியாய தீர்ப்பு ஒரு நாள் உண்டு. கடவுளுக்கு முன்பாக ஒவ்வொரு மனிதனும் நிற்க வேண்டும். அவர் அது எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும், ராஜாவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தனாக பணக்காரனாக இருந்தாலும் கடவுளுக்கு முன்பாக நிற்க வேண்டும். கடவுள் நியாயம் தீர்ப்பார். அந்த நியாய தீர்ப்பின் பொழுது ஒன்று இரண்டு காரியங்கள், ரெண்டு தீர்ப்பு உண்டு. ஒன்று, நல்லவர்களுக்கு, நீதிமான்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு முடிவில்லாத பேரின்பம், முடிவில்லாத வாழ்வு, கடவுளோடு வாழ்கிற ஒரு வாழ்வு. அடுத்ததாக அவர் இன்னொரு ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அதுதான் பாவிகளுக்கு தங்களுடைய பாவத்திலே இன்பம் கண்டு பலவிதமான தவறுகளை செய்து நாம் இந்த பூமியை விட்டு கடந்து போனோம் என்று சொன்னால் கடவுள் கடவுளோடு வாழ முடியாத அவல நிலை நமக்கு உண்டாகும். முடிவில்லாத நரக தண்டனை பாவிகளுக்கு, கெட்டவர்களுக்கு உண்டு. அந்த தண்டனையை நாம் அனுபவிக்காதபடி நம்மை படைத்த கடவுள் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அவர் பாவத்திற்காக தன்னையே ஒப்புக் கொடுத்தார். பாவமே அறியாத அவர் சிலுவையிலே மரித்தார். தன்னையே பலியாய் ஒப்புக் கொடுத்தார். அவர் வழியாக அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்பு என்றால் நமக்கு நித்திய மீட்பு, நித்திய நித்தியமாக கடவுளோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை, பரிசு பரிசுத்தராகிய கடவுளோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்து ஒருவரே கொடுக்க வல்லவர். அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவே என் இதயத்திலே வாரும் என்று சொல்லி பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடனே உங்கள் வாழ்க்கையிலே வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை இன்பமயமாய் மாறும். ஆண்டவர் சொல்லுகின்றார், திரு மறையிலே பைபிளில் கூறுகிறார், நான் வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் குரலுக்கு செவி கொடுத்தால் நான் அவனோடு பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், விருந்து உண்பேன். அது என்னவென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். அவருடைய விருப்பம் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான், நாம் இன்பமாய் வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய சித்தமாய் கடவுளுடைய விருப்பமாய் இருக்கிறது. நாம் இந்த பூமியிலே சந்தோஷமாய் வாழ வேண்டும், பாவமில்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அந்த உண்மையான மெய்யான தேவன் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. அவரே மரணத்தை ஜெயித்தவர். அவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்திற்கு எழுந்தருளி சென்றார். மீண்டுமாக அவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவருடைய வருகைக்கான அடையாளங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. பூமியிலே நாம் பார்க்க முடியும். மனிதர்களுடைய அன்பு தணிந்து போய்விட்டது. மனிதர்களுடைய அன்பு தணிந்து போய்விட்டது. பிள்ளைகள் பெற்றோரை மதிப்பதில்லை. ஒருவரை ஒருவர் நேசிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். உடன் பிறந்தவர்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களை நேசிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதை பார்க்கிறோம். அக்கிரமங்களும் அநியாயங்களும் பெருகி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு அடையாளமாய் இருக்கிறது. இதோ யுத்தத்தின் சத்தங்களை நீங்கள் கேட்க போகிறீர்கள் போகிறீர்கள் என்று சொன்னார். இதோ ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்புவார்கள் என்று சொன்னார்.
ஜூலியன், ஜூலியன், ஆ உங்களுக்கு கொடு.
அதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரத்தில் இந்த பூமியிலே வரப்போகிறார். அவர் நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாய் வரப்போகிறார். முன்பு அவர் ஒரு முறை வந்தார். அப்பொழுது அவர் ஒரு சிறு குழந்தையாக தாயின் வயிற்றிலே பிறந்து அவர் இந்த பூமியிலே மனித வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனால் இப்பொழுதோ அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாக வான மேகங்கள் மீது இறங்கி அவர் இந்த பூமியிலே பரிசுத்த வான தூதர்களோடு கூட இந்த பூமியை நியாயம் தீர்க்கும்படியாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக ஆயத்தமாவோம். அவருடைய வருகைக்காக ஆயத்தமாவோம். இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் பரிசுத்த வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்வார். பிறரை நேசிக்க அவர் பலனை தருவார். நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை சந்தோஷத்தை தர இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம் கூடும். அவரே உங்களை அறிந்த தேவனாய் இருக்கிறார். உங்களை உண்டாக்கிய தேவன், உங்களை உண்டாக்கிய தேவன், உங்களை நேசிக்கிற தேவன், உங்களுக்காக உயிரையே கொடுத்த தேவன் இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், பிள்ளைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள் என்று சொன்னார். இந்த சிறு குழந்தைகளை ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்யுங்கள். அவர்களை இதோ அருகில் இருக்கிற சண்டே கிளாஸ் போன்ற அந்த வகுப்புகளுக்கு நீங்கள் அனுப்புவீர்கள் என்று சொன்னால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஒப்பற்ற செல்வமாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் அது போதுமானதாக இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம் மீது மிகுந்த அக்கறை உடையவராய் இருக்கிறார். கடவுள் நம் மீது மிகுந்த அக்கறை உடையவராய் இருக்கிறார். அந்த மெய்யான கடவுள் இயேசு கிறிஸ்துவே உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுக்காக தமது உயிரையே தந்திருக்கிறார்.
இதை பெற்ற தாயை விட அதிகமாய் நேசிக்கிற ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. பெற்ற தாயை விட, தகப்பனை விட நம்மை அதிகமாய் நேசிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து. இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார், நம்மை நேசிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை பற்றி அவருக்கு தெரியும். நாம் மறைவிலே வடிக்கக்கூடிய கண்ணீரை அவர் பார்க்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி அவர்கள் அவருக்கு தெரியும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களை அவர் அறிந்திருக்கிறார். வறுமைகளை, நீங்கள் படக்கூடிய பண கஷ்டங்களை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். உங்களுடைய வியாதிகளை, பலவீனங்களை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். இந்த நாளிலே இயேசு இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசுவே என்று சொல்லி பாருங்கள். இயேசப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி பாருங்கள். உங்களை இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த பிள்ளையாக அவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் மீது மிகுந்த அக்கறை உடையவராக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில அனுபவித்ததை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை, அவர் அவருடைய அன்பை நாங்கள் வாழ்க்கையிலே ருசித்திருக்கிறோம். அவர் நன்மை தனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அவர் எங்கள் வாழ்க்கையிலே நல்லவராக இருந்திருக்கிறார். அவர் எங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்கிறவராக இருந்திருக்கிறார். ஆகவேதான் அந்த இன்பத்தை, அந்த அனுபவத்தை உங்களோடு கூட நாங்கள் இப்பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் இதயத்திலே இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். சமாதானம் உள்ளதாக, சந்தோஷம் உடையதாக மாறும். ஆண்டவர் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்ற வந்தார். நம்முடைய கண்ணீர் கவலைகளை மாற்ற வந்தார். நமக்கு முடிவில்லாத பேரின்பத்தை தரும்படியாக கடவுள் நம்மை தேடி வந்தார். அவரே இயேசு கிறிஸ்து. அவரே இயேசு கிறிஸ்து. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் பைபிளில் கூறியது நாம் கூறியதை நாம் வாசிக்க முடியும். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி. என்னாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று நம்மை பார்த்து கேட்கின்றார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பிரச்சனைகள் பெரிதாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய பிரச்சனைகளை விட பெரியவர் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வியாதிகளை விட பெரியவர் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வாழ்க்கையில அவர் சகலமும் செய்ய வல்லமை உடையவராய் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் இதயத்திலே இயேசுவை தங் உங்களுடைய சொந்த ஆண்டவராக, இரட்சகராக ஏற்று கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்பமயமாய் மாறும், இன்பமாய் மாறும், சந்தோஷமாய் மாறும். இதோ இந்த வேளையிலே கூட நாங்கள் உங்களுக்காக ஒரு சிறு பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம். அந்த வேளையிலே நீங்களும் இயேசுவே என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர், நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே. நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே. நன்மை ஏதும் ஒன்றும் நம்மில் இல்லையே என்ற போதும் நம்மை நேசித்தாரே. நன்மை ஏதும் ஒன்றும் நம்மில் இல்லையே என்ற போதும் நம்மை நேசித்தாரே. ஆம், அவர் அன்பில் மகிழ்வோம், அவரின் பாதம் பணிவோம். அவர் அன்பில் மகிழ்வோம், அவரின் பாதம் பணிவோம், அவரின் பாதம் பணிவோம். நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே. அன்பின் தகப்பனே இயேசப்பா, இந்த மாலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இங்குள்ள ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறு குழந்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு வரையும் நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உமது படைப்புகளாகிய எங்களை ஆண்டவரே, அப்பா, நாங்கள் சிறுமைப்பட்டவர்கள் அப்பா, இதோ நாங்கள் மனிதர்கள் என்று நீர் எங்களை வெறுத்து விடவில்லை ஆண்டவரே. நீர் தேவாதி தேவனாக இருந்தும் எங்கள் மீது வைத்த அன்பினாலே எங்களை தேடி இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தீர் ஆண்டவரே. அப்பா, மனித வாழ்க்கையை வாழ்ந்தீர் ஏசப்பா. எங்களுக்காக இந்த பூமியிலே வந்து மனித வாழ்க்கையை வாழ்ந்தது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நீர் நன்மை செய்கிறவராய் சென்று கொண்டிருந்தீர் ஆண்டவரே. இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்மையே எங்களுக்காக பலியாய் ஒப்பு கொடுத்தீரே ஏசப்பா. எங்களுடைய பாவங்களை போக்கும் பரிகார பலி நீரே ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் அநேக முறை தவறுகளை செய்திருக்கிறோம், பாவங்களை செய்திருக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. தகப்பனே, நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை, தவறுகளை ஆண்டவரே, அவற்றை ஆண்டவரே எங்களுடைய பாவத்திற்கேற்ற தண்டனையை நீர் கொடுக்காமல் அப்பா இந்த பூமியிலே வந்து ஆண்டவரே எங்கள் மீது விழுந்த தண்டனை எல்லாம் உம்மீது நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. அந்த கோர சிலுவை மரணத்தை உம்மீது ஏற்றுக்கொண்டீர். உமது கரங்களில் கால்களில் ஆணிகள் துளைக்கப்பட்டது ஆண்டவரே. உடல் எல்லாம் அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே. உமது முகத்தில் நீர் துப்பப்பட்டீர் ஆண்டவரே.
ஏசப்பா, எங்களுடைய பாவங்களுக்குரிய சகல தண்டனைகளை உம் மீது ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வேளையில ஆண்டவரே அப்பா, இங்குள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீரே தேவன் என்று அறிய, நீரே வழி சத்தியம் ஜீவன் என்று அறியக்கூடிய அறிவை அவர்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு நித்திய ரட்சிப்பை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இதோ அவர்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தை தருவீராக. உடல் வியாதியினாலே அப்பா கஷ்டப்படுகிற ஒவ்வொரு வரையும் இந்த வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகும்படியாய் நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே, வியாதியில் இருந்து, சாபத்திலிருந்து ஆண்டவரே அப்பா, பிரச்சனைகளில் இருந்து, கடன் பாரங்களில் இருந்து தேவர் ஒரு விடுதலையை தருவீராக. இங்குள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.